distal points இருக்கு. இதுக்கு தமிழ்ல தூர புள்ளிகள்னு பேரு. என்ன பேரு?
தூரப்புள்ளி.
தூர புள்ளிகள். தூர புள்ளிகள்னா ரிமோட் பாயிண்ட். இப்போ டிவி அங்கே இருக்கு, எப்படி இங்கே ஆன் பண்ணுறோம் பண்ண முடியா? மிஞ்சி என்ன பண்ணுவோம்? அந்த காலத்தில் போயிட்டு அதே டச் பண்ணுவோம். ஓகே, இந்த டிஸ்டல் பாயிண்ட்லேருந்து அது எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்துக்கு தூரத்தில் உள்ள புள்ளிகளை தூண்டுதல் செய்து நோயை குணப்படுத்துகிற முறை. ஃபர்ஸ்ட் வந்து எல்ஐ ஃபோர். ஃபர்ஸ்ட் வந்து என்னது?
L I four.
LI. இப்போ டிஸ்டல் பாயிண்ட்ல ஒன்று L I face front neck. L I four இருக்கு இல்லையா? இந்த எல்ஐ ஃபோரை வந்து வந்து போட்டிங்கன்னு சொன்னால் முகம் சார்ந்த பிரச்சனைகள், முன்கழுத்து சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும் எல்ஐ ஃபோர். இப்போ மூக்குல பிரச்சனை என்ன பாயிண்ட் போடுவீங்க?
L I four தான்.
எல்ஐ. கண்ணில் பிரச்சனை என்ன போடுவீங்க?
எல்ஐ ஃபோர். முகம் முகம் சார்ந்த பிரச்சனை.
எப்படி? ஐயா ஐயா. பல்லில் பிரச்சனை பல்லில் எல்ஐ ஃபோர் தான்.
L I L I four.
காதில் பிரச்சனை LI four. இங்கே முன்கழுத்துக்கு அல்ல எல்ஐ ஃபோர்.
L I four தான்.
ஓகேவா? இதுதான் இதுதான். அப்போ வந்து அது மாதிரி அடுத்து வந்து ரெண்டு வந்து P six chest area.
L I four அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்டு எங்கே இருக்குன்னு சொன்னால், இந்த ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் ஒன்று சேர்க்கின்ற பொழுது திரளும் மேடான பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் எல்ஐ ஃபோர் இருக்குது. இந்த எல்ஐ ஃபோரில் அழுத்தம் கொடுப்பதனால் அல்லது அக்குபஞ்சர் செய்வதனால் உங்களுக்கு வந்து அனைத்து வலிகளும் சரியாக போகும். இந்த புள்ளி distal point for face and front neck, அதாவது முகத்துக்கும் முன்கழுத்துக்கும் தூரப்புள்ளி என்பதனால் முகத்தில் உள்ள அனைத்து பிரச்சனையும், கண் வலியோ மூக்கு வலியோ பல் வலியோ, இது மாதிரி முகத்தில் இருக்க எல்லாம், காது வலி, இது மாதிரி முகத்தில் என்னென்ன உறுப்புகள்லாம் இருக்கோ அந்த உறுப்புகள் சார்ந்த நோய்களை குணப்படுத்தக்கூடியது தான் இந்த புள்ளி. இந்த புள்ளி மிக முக்கியமான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸு. இது அழுத்தம் கொடுத்தால் நீங்கள் ஒரு பதினெட்டு முறை அழுத்தம் கொடுத்தாலே வலியெல்லாம் போயிடும். வணக்கம்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி அஹ், எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு அஹ், புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.